ஏண்டா டேய் அந்த பையன், டேய் அந்த பையனடா சொன்னா?
கேளு கேளு. ஓ ஓ நீ அடிக்கிற நான் வாங்குறேன்.
ஆமா
ஏடா காலத்தியா, நீ அடிக்கிற வாங்குற.
ஆமா,
அவன் அவன் சீண்டி சீண்டி சொல்லிக்கிறான்.
இந்த பையன் வந்து அந்த பையன்கிட்ட சீந்து சீந்து பத்தி சொல்றான். அவன் என்ன சொல்றான்?
ஏ அங்க பாருடா, அவளுக்கு எவ்வளவு பேர் சூத்து. சொன்னா அவன் கூட போய் சண்டை போடான். மொத்த சொன்ன விட்டா என்ன போய் அடிக்கிற மொத்த மறக்கா சுத்தி.
இந்த மாதிரி பேசுறானா கருத்து முடியும் ஜாக்கிரதை.
அவனு கேளாண்டி என்னையாண்டி அடிக்கிற மொத்த குண்டா சுத்தி.
எல்லாம் சுத்தி கேட்டுங்க.
சொன்ன அவனை விட்டா என்ன போடுற மொத்த மறக்கா சுத்தியா.
ஏண்டா அந்த வார்த்தை அவனா சொன்னான்?
நானா சொன்னேன்?
அவன் சொல்லிருக்க மாட்டான். அவன் குழந்தைடா, பச்சை குழந்தை, அவன் பச்சை மண்ணு.
யாரு அவனா குழந்தை?
ஆமா.
அப்படித்தான் கீழே போற. அதுவே உங்க உனக்கு குழந்தை கொடுக்கும்.
ஐயோ அம்மா,
எல்லாம் கம்பெனிக்கான புள்ளைங்க எல்லாம் குடி பறிக்கிறானுங்க. மாட்டின உங்க அக்கு வேற ஆணி வேற ஆக்கிடுவானுங்க. ஆமா உங்க என்ன பண்ற மறக்கா சுத்திய. ஐயோ என்னடி சுத்து நாடுற?
ஏண்டா அழகா, நான் அடிக்கிற கோபப்படாத.
நான் ஏன் கோழி பிடிக்க போறேன்?
ஆ கொக்கு புடி. நான் அடிக்க கோச்சுக்காதடா. நான் திட்டுறது கோபப்படாத.
இல்ல
நீ எனக்கு புள்ள மாதிரி, நான் உனக்கு அம்மா மாதிரி.
நான் உனக்கு புள்ள, நீ எனக்கு அம்மா.
ஆமா ஆமா.
ஏம்மா ஏம்மா பால் கூட பால் மொத்த தேவையா முண்டை.
என்னடா என்னடா
ஐயோ அம்மா பால் குடிக்க பால். ஐயோ அம்மா பால் குடிக்க.
இவன் சொன்னதை கேட்டீங்களா? ஒரு பேச்சு அம்மா சொன்னேன், அதே சாக்க வச்சு இந்த பையன் எங்கிட்ட பால் கேட்கிற பாத்தியா? இவரு அறுத்து பார்த்தா அஞ்சு ரூபாய் ஒரு முச்சு குடிப்பான்.
ஆமா
வாய் தின்ற கடவுள் மொத்தம் தெரிஞ்சு ஆளு வாய்.
எனக்கு தான் வாய், உனக்கு வாயே கிடையாது. வேலை பாரு மறக்கா சுத்தி. கதவு சாத்து, நாய் ஊத்தி முடு போது. கதவு சாத்து.
திரும்ப
என்னம்மா நான் என்ன பார்த்தேன்?
ஏன்டா மறைக்கிற?
ஆ யா ஆ நான் வச்சுக்கிறது ஒன்னே ஒன்று தான் போடிய.
திறந்து காட்டா. நீ ஒண்ணு வச்சுனா மிச்சம் நாலு வச்சுன்னுறாங்க.
ஏய் நான் துணியை சொன்னேன்.
ஏண்டா நான் அப்ப இருந்து உன்னை கவனிக்கிறேன்.
வா
இந்த பாவாடை அழகா இருக்குது, எங்க தச்ச இது?
எது இது பாவாடை?
ஆமா.
ஒருத்த உன்னா கண்ணு நம்ம மண்டை ஏதாவது சொல்லிருக்குதா?
என்னடா பாவாடை தான்.
இது பாவாடை நீங்க. அட பேண்ட் மா இது. பேண்ட் போய் பாவாடை.
ஏண்டா
பேண்ட்
இதுவா பேண்ட்?
பின்ன பின்ன
டேய், இந்த கூட்டத்துல என் மாமாருங்க எத்தனையோ பேர் பேண்ட் போட்டு வந்திருக்காங்க. அதெல்லாம் ஒரு தினுசா இருக்கும் போது இது புதுசா இருக்குது.
ஐயோ என் வயிற்று சில கிடப்புல கம்னு.
ஆ ஆ ஆ ஆ.
நான் குத்த டைலரு தூக்கத்துல தான் பழகுது. துணியை கொஞ்சம் லூஸ் வச்சு தைடான்னு சொன்னேன். அவன் எவ்வளவு டை.